வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம காரியாபட்டியிலேருந்து 14வது கிலோமீட்டரில் காரைக்காட்டுன்ற ஒரு இடம் இருக்குது, காரைக்கால்னு. அந்த இடத்து பக்கத்துலேயே தான் இந்த இடம். பாருங்கள், இது ரோட்டு மேலேயே தான், கட் ரோடு. அங்கிட்டு ஒரு ரோடு போகும். நம்ம ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் ஒரு ரோடு போகும். மொத்தம் 1.5 ஏக்கர் இது. விலை வந்து ஃபைனல் விலை வந்து 11 லட்ச ரூபா. 12 லட்ச ரூபா சொன்னாங்க. இப்போ 11 லட்ச ரூபாய்க்கு பேசியிருக்கு. 1.5 ஏக்கருமே சேர்த்து. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கொஞ்சம் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான். நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்கிறோம். நிறைய பேர் தாமதமாக வரீங்க. நீங்கள் விலையை எங்கேயுமே விசாரிச்சுக்கலாம். ஒரு சென்ட்டு வந்து 14 ரூபாலேருந்து 18 ரூபா வரை போகுது. அங்கேயே பிளாட் உடச்சிருக்காங்க. கேள்வி கேட்டு விசாரிச்சுட்டே வாங்கலாம், ஒன்றும் தவறே இல்லை. 1.5 ஏக்கர் இருக்குது. விலை வந்து 11 லட்ச ரூபா ஃபைனல் விலை. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.